லவ் டுடேல அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் பார்க்கிங்ல அவங்களோட கேரக்டரும் எல்லார் மனசுலயும் ஒரு இடத்த பிடிச்சு, இப்போ டிடிடில வந்து கல்யாண பொண்ணா நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் வந்துட்டு இடம் பிடிக்க ரெடியா இருக்காங்க. I'd like to invite Prathana to say few words.
வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியா அனைவருக்கும் என் இனிய வணக்கம். டிடிடி நிஜமாவே எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஃபிலிம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சொன்னாவே எனக்கு ஃபுல்லாகவே டிடிடி மெமரிஸ் தான் அதிகம். ஒரு வெஸ்டர்ன் காட்ஸில் ஒரு அழகான இடத்துல நாங்கள் தங்கிட்டு இருந்தோம். நாங்கள் ஷூட் பண்ண இடத்துக்கு பின்னாடியே ரொம்ப அழகான மலை. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் முடிச்சுட்டு வர மனசே இல்லை. நான்லாம் வந்து முடிச்சுட்டு ஆஹ், ஒரு ஒன் வீக் முன்னாடியே நான் புலம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம எல்லாருமே வந்து கு- கிளம்பி போக போறோம்ல, அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு ஃபேமிலியா ரொம்ப அட்டாச் ஆயிட்டோம். ஸோ அண்ட் இந்த படத்துல நான் வந்து சௌமியான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், கல்யாணம் பொண்ணா. ஆம், என்னோட கல்யாணத்துல நடக்கிற ஒரு ரோலர் கோஸ்டர் எமோஷன் வந்து எல்லாருமே எல்லாரோட எமோஷன் இந்த படத்துல என் கல்யாணம் அன்னைக்கு நடக்கிற ஒரு பிரச்சனை. அண்ட் இந்த ஸ்ட்ராங் கேரக்டர் கொடுத்த நிதிஷ் அவருக்கு ரொம்ப thanks. Unfortunately அவரால் வர முடியல, ஏன்னா ரொம்ப பிஸியான ஒரு இதில் மாட்டியிருக்காரு. அண்ட் இங்கே என்னோட டீம் எல்லாருக்குமே all the best and see in the theatres. Thank you.